ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்ப்போம்? வருகின்ற மே மாத பலன் 12 ராசிக்கும் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது, இந்த 9 நவகிரக கோள்கள் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் எந்த மாதிரி யோகம் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம குரு சுக்கிரன் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாக்கியத்துல எழுதியிருக்காங்க, சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? திசா புத்தி தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்னமோ சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இப்ப எப்படி பலனை கொடுக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பொதுவான பலனை எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசம் என்ன விசேஷம்? ஒரே விசேஷம்தான், தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் சொல்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம், முருகனுடைய நட்சத்திரங்கிறாங்க இந்த நட்சத்திரத்தை. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். முருகபெருமான் தான் குருங்கிறாங்க, தமிழ் கடவுளுங்கிறாங்க. எல்லாருமே எல்லா கோவில்லையும் போயிட்டு முருகபெருமானுக்கு ஒரு 7 விதமான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து அன்னைக்கு உங்க கையால அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எல்லாருமே இந்த வைகாசி விசாகத்தை ஒரு தமிழ் விழாவா கொண்டாடுங்க. இந்த தான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். மற்றபடி பார்த்தா மூர்த்தம் 2 மூர்த்தம் வைகாசி மாசத்துல வருது. அதாவது மே மாசம் 19ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, வளர்பிறை மூர்த்தம். அடுத்து 26ஆம் தேதி தேய்பிறை மூர்த்தம் ஒண்ணு வருது. இதான் இந்த 2 மூர்த்தம் தான் இந்த மே மாசத்துல வரக்கூடிய மூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா இது அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதாவது பாத்தீங்கன்னா மே மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது.
மே மாசம் 28ஆம் தேதி இந்த அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகுது. இதான் இந்த மாசத்துல உள்ள நிகழ்வுகள். இதுல இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா? ஏன்னா சூரியன் சுக்கிரன் நல்லா பலமா இருக்காங்க இந்த மாசத்துல. ஏன்னா சூரியன் உச்சமானா என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பார்க்க போறோம். இதுல கடைசி மீட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நாலாவது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே தாய் உள்ள குணம் கொண்டவங்க யாருன்னா இந்த கடகராசிக்கார தான். நல்ல ஒரு அன்பான குணம் இருக்கும் கடகராசியில பிறந்துட்டா. பயங்கரமா சிந்திப்பாங்க கடகராசிக்காரங்க. பயங்கரமா சிந்திக்கிற குணம் கடகராசிக்கிட்ட இருக்குங்கிறாங்க. ஏன்னா இது மோட்ச ராசி. மோட்ச ராசி, கற்பனைக்கு உகந்த ராசிங்கிறாங்க அந்த கடக ராசி. என்ன சொல்றாங்க? கற்பனைக்கு உகந்த ராசி, மோட்ச ராசி, ஒரு தைரியமான குண ராசி. உங்க எப்போதுமே ஒரு பதஷ்ட குணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வேலையை படபடபடன்னு போய் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் கடகராசிகிட்ட இருக்கும். இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு இந்த கடகராசிக்கிட்ட தான் முடிவை எடுப்பாங்க. ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி தாங்க கடகராசி. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி இந்த கடகராசிங்க. லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசி. லட்சியவாதின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கடகத்தை கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே ஒரு லாபகரமான ராசிங்கிறாங்க கடகராசி. என்ன சொல்றாங்க? லாபகரமான ராசி இந்த கடகராசி. ஏன்னா குரு அங்க உச்சம். குடும்பத்தை இவர் தான் தந்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய ராசி இந்த கடக ராசியை சொல்றாங்க. அதனாலதான் குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற ராசி யாருன்னா இந்த கடக ராசியை சொல்றாங்க. எப்போதுமே தொழிலு வேலை மேல நிறைய அக்கறை எடுத்திருப்பாரு. இது இவர் எந்த வேலை பார்த்தாலும் சரி அந்த வேலையை உடனே போய் பார்க்கணுங்கிற கெப்பாசிட்டி, மைண்டின் திங்க் பண்ணக்கூடிய குணம் பயங்கரமா இருக்கும். புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். அதான் கடகம். கடகத்துல பிறந்தா வெளியூர் வெளிநாடு எல்லாம் நிறைய பிரம்மாண்டமான பழக்க வழக்கம் எல்லாமே கடகத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்குங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள கொண்டு போறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் இருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இது பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை கொடுக்குறான். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, இப்ப எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்திய நடக்குதுன்னு பாருங்க. மெயினா புத்திநாதன் தான் ஃபர்ஸ்ட். உங்களுக்கு எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, அது எந்த இடத்துல இருந்து நடக்குது, இது எத்தனை வருஷத்துக்கு நடக்குது, அவர் உங்க லக்னத்துக்கு யோகரா இல்ல அவயோகரா, நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. இதை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம்.
ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ஜாதகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் பலவீனமா இருக்கும். அதுதான் அவருடைய கர்ம வினை. அவர்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, இந்த கிரகம் உங்களுக்கு பாதிப்பா இருக்கு, இந்த வயசுல இந்த முன்னோர்கள் இது மாதிரி விஷயத்த பண்ண கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. கர்ம வினையை அழகா எடுத்துடலாம். நம்ம எல்லாருமே ஒவ்வொரு கர்மையில பிறந்திருப்பாங்க. அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் என்ன பரிகாரத்தை வச்சாங்க. நீங்க இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, இந்த கிரகத்துக்கு இந்த கோவிலுக்கு போங்க, இது நல்லா இருக்கும், இந்த பரிகாரத்தை பண்ணும்போது இது நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதான் பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்குதுங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுப்பேன். ஏன்னா கடகராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய சேனல்ல நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். உங்களுடைய துன்பங்கள் மறையணும். அதான் எங்களுடைய எண்ணங்களே. எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்கு. ஒரு கிரகத்தை ஏத்தால நம்ம மாறிக்கிட்டே போனோம்னா எந்த கிரகமா இருந்தாலும் சரி அந்த பாதிப்பை சின்னதா குறைக்கிறது வழிமுறைகள் இருக்கு. அது ஏத்தாப்புல நம்ம பயணிச்சோமா எல்லாமே வெற்றியா மாறிடும். சரிங்களா? இப்ப இந்த மே மாசம் என்ன பலனை உங்களுக்கு கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறா பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகா ராசியில. அடுத்து எட்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எட்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில ஒன்பதாம் பாவத்துல. பத்தாம் பாவத்துல திக்பலமாயி சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு பலமா சஞ்சாரம் செய்யறாங்க. 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. இதுல 3 கிரகங்கள் பெயர்ச்சி ஆவாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா சூரிய பகவான், அதாவது மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 11ஆம் பாவத்துக்கு வர்றாரு. 11ஆம் பாவத்துக்கு அவர் இந்த சூரிய பகவான் வர்றாரு. கரெக்டா பாருங்க, 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து மேச ராசிக்கு சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து 11ஆம் பாவத்துக்கு வர்றாரு. இந்த மாசத்துடைய கிரகக்கோள் எல்லாமே நல்ல ஒரு அமைப்பா இருக்கு பாருங்க. உங்களுக்கு 3 கிரகம் லாபத்துல வந்து நிக்குது பாருங்க. கடகராசிக்கு 3 கிரகம் லாபத்துல வந்து நிக்குது. எந்தெந்த கிரகம்? சூரியன், சுக்கிரன், குரு. சூரியன், சுக்கிரன், குரு, இது எல்லாமே யோகமான கிரகம். நல்லா பாத்துக்கணும். இந்த கிரகம் ஃபுல்லாவே யோகமான கிரகம். குரு வந்து பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி. சுக்கிரன் வந்து உங்களுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய கிரகம். சொந்த வீட்டுக்கு அவர் வந்துட்டார் 10ஆம் தேதிக்கு அப்புறம். சூரியன் வந்து உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம். நல்லா பாருங்க, இந்த கிரகம்லாம் ஒண்ணு சேர்ந்து 11 உங்க ஆசை இடத்துல உட்காருதுன்னா இது எல்லாமே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் கடகராசிக்கு வரணும். இதாங்க அமைப்பு.
அப்ப கடகராசி இங்க கெட்ட பலனை சொல்ல முடியுமா? முடியாது. நிறைய பேருக்கு யாருக்கு ஜாதகத்துல யாருக்கு கெட்ட பலன் வரும்னா, யாரு ஜாதகத்துல சனி பகவான் யோகம் இல்லாம இருக்குதோ அவங்களுக்கு. அடுத்து திசா புத்தி, நான் சொன்னேன்ல, திசைகள் புத்திகள் நடத்தக்கூடிய கிரகம் ஒரு பலவீனமா இடத்துல இருந்து நடத்தி உங்களுக்கு இருந்தா அங்கே ஒரு பலவீனத்தை பார்ப்பாங்க. என்ன பலவீனத்தை இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல, ஏதோ ஒரு இடத்துல பூமியில டாக்குமெண்ட்ல ஏதோ ஒரு பிரச்சனையை பார்த்துருக்காங்க. இது கன்ஃபார்ம். சகோதர சகோதரி ஒருவர்கிட்டயோ இல்லை எழுத்து கணிதத்திலேயோ டாக்குமெண்ட்ல ஏதோ ஒரு விஷயத்த ஒரு பலவீனத்தை பார்த்துருக்காங்க. அடுத்து இவங்களுக்கு எது மாதிரி ஒரு பலவீனத்தை இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பார் நல்லா பாருங்க. இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு விஷயத்த இடம் பூமி வாங்கியிருப்பாங்க. அதுல ஏதாச்சும் ஒரு தடைகள், தாமதங்கள், கலகங்கள், ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஒரு இடமாற்றம் வந்திருக்கும். தொழிலையோ வேலை உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருந்திருக்கும். வேலைய நிறைய பேர் விட்டாங்க பாத்தீங்களா? போன வருஷம் எல்லாமே விட்டுருப்பாங்க, ஒரு வருஷம் வேலையை விட்டுருப்பாங்க, வேலை கிடைக்காம அலைவாங்க பாருங்க. அவங்களுக்குலாம் இப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு தடைகள் வந்து இப்ப இனிமே வேலை உத்தியோகம் ஜாயின் பண்ணக்கூடிய அனுகூலம் கிடைக்கணும். இதான் ஃபர்ஸ்ட். உங்களுடைய மாமனார் மாமியார் உறவு இடத்துல பூமியில கலகம் கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேருக்கு மன வருத்தம் உண்டுங்க. மன வருத்தம் கண்டிப்பா எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. மனைவியோட குணங்கள், கணவனுடைய குணங்கள் உங்களுக்கு ஒரு சில மனக்கசப்புகள் கொண்டு வந்து வச்சிருக்கும். ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட கோர்ட்டோ கேஸோ ஏதாச்சும் இடத்துலயோ பூமியிலேயோ இல்ல மனைவி கணவன் மனைவியில ஒரு வழக்கு பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க. எதிர்பாராத ஒரு ஆக்சிடென்ட், ஏதாச்சும் உடம்பு ரீதியா ஒரு தாக்கங்கள், வண்டி வாகன விபத்து, இதான் ஏதாச்சும் ஒரு விஷயத்த சந்திச்சிருக்காருன்னா கடகராசிக்காரங்க தான். யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ நான் சொன்ன விஷயத்த கேட்டு பாருங்க, ஏதாச்சும் ஆமான்னு சொல்லுவார். ஒன்னும் வேலை உத்தியோகத்துல வேலை பறி போயிருக்கும், வேலை உத்தியோகம் பறி போயிருக்கும். இல்ல அப்பாவுடைய உடல்ல உடம்பு பிரச்சனை ஒண்ணு வந்திருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல அப்பாவுடைய சொத்து இடத்துல உடம்பு பிரச்சனை வந்து ஏதாச்சும் ஒரு கலகத்தை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க இந்த கடக ராசிக்காரங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்திருப்பாரு, வெளியூர்ல வேலை பார்த்திருப்பாரு, திடீர்னு வேலையை மாத்தி போட்டிருப்பாங்க, வேலை உத்தியோகம் பறி போயிருக்கும் நிறைய பேருக்கு. இனிமேல் அந்த தடையே கிடையாது. தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இதை கரெக்டா ஃபாலோ பண்ணா சூப்பரா அடிக்கலாம். ஒரு அடி தரமான அடி அடிக்கலாம். கரெக்டா நம்ம இறங்கணும். ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் இறங்கிட்டா சூப்பரான ஒரு யோகம் வரப்போது, பார்த்துக்குங்க. உங்களுக்கு குருவும் சுக்கிரன் சூரியன் எல்லாமே 11ஆம் இடத்துல வந்து நிக்குது. இந்த மாசத்தை விட்டுறக்கூடாது. ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கணும். நீங்க நகையோ பணமோ இல்ல இடமோ ஏதாச்சும் ஒரு விஷயம், வீடோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வருது, பாத்துக்குங்க. நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க. கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க. உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றம் மட்டும் வரலன்னா கேளுங்க.
நிறைய பேருக்கு வந்துடும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும். நல்லா பாருங்க, உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும். இப்ப இந்த கோச்சாக்கிரகம் இங்க வரும்போது வருமானத்தை லாபத்துல உணர்ந்து காட்டுது. அப்ப நகையோ பணமோ வீடோ இடமோ இல்ல அரசாங்கம் மூலம் ஏதாச்சும் உதவியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இந்த மாற்றம் உங்க வாழ்க்கையில வரணும். ஏதாச்சும் ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கணும், எதிர்பாராத ஒரு அனுகூலம் கிடைக்கணும், ஏதாச்சும் ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கணும். இது 100க்கு 100% நடந்தே தீரும். அப்ப சேமிப்பு இந்த மாசத்துல நிறைய இருக்கும். கடகராசிக்காரங்க என்ன இருக்கும்? சேமிப்பு எதிர்பார்க்காத அளவுக்கு சேமிப்பு இருக்குன்னு சொல்லி காட்டுது இந்த கிரக அமைப்பு. அப்ப இது எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்தை இடம் மாத்த போறேன், நான் வெளிநாட்டுல மாத்த போறேன், வெளியூர்ல மாத்த போறேன், இந்த எனக்கு இந்த பிளான் இருக்குதுன்னா கண்டிப்பா 100க்கு 100% உங்களை தேடி ஆல்ரெடி ப்ரமோஷன் வந்திருக்கும். இப்ப மாத்த போறீங்க வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்க, இங்கே வேலை பார்க்கணும், கண்டிப்பா வேலை மாற்றம் உங்களுக்கு வருது. இதை மாத்திக்குங்க, அது நல்ல வேலையா வரும். வேலையில நிறைய புடுங்கல், பிரச்சனை, கலகம் எல்லாமே எதுவுமே இருக்காது. இனிமே நல்ல நிம்மதியான ஒரு வேலையை பார்ப்பீங்க. திருமணம் சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கையில தடையே கிடையாது. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் இல்ல இரண்டாவது திருமணம், ரெண்டு திருமணம் யோகம் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நல்ல ஒரு அனுண்யமா இருப்பீங்க. ஏன்னா குருவுடைய சாரத்துல சனி பகவான் போறாரு. அப்ப திருமணத்துல கணவன் மனைவி பிரிஞ்சவங்க ஒண்ணு சேருவாங்க. இரண்டாவது திருமணம் ரெண்டாவது திருமணம் வரும். கணவன் மனைவி பிரச்சனை நிறைய ஒரு முடிவுக்கு வரும், அவ்வளவுதான். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே ஆல்ரெடி நீங்க வாங்கியிருப்பீங்க. இப்ப வாங்க போறீங்க பாத்துங்க. நான் சொல்ற டேட்டு தான் கரெக்டா. அந்த குருவோட சுக்கிரன் இணைஞ்சிட்டாரு, வாங்கிருவீங்க. 19ஆம் தேதிக்குள்ள, மே மாசம் 19ஆம் தேதிக்குள்ள இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ ஏதோ ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்குது. இதை எடுத்துக்கங்க, அவ்வளவுதான். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியம் எழுதுங்க. உங்களுக்கு அரசாங்க தொடர்பு கண்டிப்பா அனுகூலமா இருக்கு. எந்த எக்ஸாம் எழுத, ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டே மாதிரி எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பா எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் இப்ப உண்டு. அரசாங்கத்துக்கு மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சொந்தமா தொழில் பண்றவங்க அஷ்டம சனியை பாருங்க. உங்களுக்கு சனி யோகமா உங்க லக்னத்துக்கு யோகமா இருந்துட்டாருன்னா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, லாபம் பயங்கரமா. திக்பலத்துல சூரியன் உட்காந்துருக்காருங்க. உங்களுக்கு 14ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பா தொழில நல்ல லாபத்தை ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும். அப்ப தொழிலும் பயங்கரமா வேலை செய்யும். என்னை பொறுத்தவரை தொழில் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு யோகத்தை கொண்டு போகும். 14ஆம் தேதி முட்டு பாருங்க, நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்க போறார். தொழில் ரீதியா சொல்றேன். இது எல்லாமே அனுகூலமா இருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இந்த காலகட்டம் அற்புதமா ஒரு உடம்பு பிரச்சனை வராது. இனிமே மருத்துவ செலவு குறைஞ்சு மகத்தான ஒரு share marketing business, commission business, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், கலை சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த யோகம் சூப்பரான யோகம் வருது, பாத்துக்கங்க. அப்ப அந்த கடகத்துல பிறந்தவங்க எல்லா டைமும் இந்த நேரம் சூப்பரா இருக்கும். உடம்பு பிரச்சனை அது எங்கே போய் கடன் கேட்டாலும் உடனே லோன் கட்டிங் சாங்ஷன் ஆகும், பாத்துக்கணும் இந்த நேரம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். வாழ்க்கையில எவ்வளவு தடையில பாத்தீங்க, எவ்வளவு அவமானத்தை பார்த்தீங்க, எவ்வளவு போட்டிகள் பார்த்தீங்க, எவ்வளவு போராட்டம் பார்த்தீங்க, நிறைய துன்பத்தை பார்த்தீங்க, உடல் ரீதியா தாக்கத்தை பார்த்தீங்க. இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க புனர்பூச நட்சத்திரக்காரங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகுது. வீடோ இடமோ பூமியோ லாபமோ வருமானம் எல்லாமே தேடி வருது. பெருங்கொண்ட பணம் கிடைக்குது உங்களுக்கு. நகையோ பணமோ பொண்ணோ பொருள் சேர்க்க கண்டிப்பா உண்டு. மிகப்பெரிய லாட்டரியும் அது கூட உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. ஜாத தசாபதியை பார்த்து முயற்சி பண்ண கண்டிப்பா உண்டு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். அரசு மூலம் நிறைய ஒரு மதிப்பு மரியாதை தேடி வரும். குடும்பத்துல நீங்க யாரும் காட்டுவீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான அனுகூலம் இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஆனா வேலை உத்தியோகம் நிறைய ப்ரமோஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோக இடமாற்றம், தொழில் மாற்றம் இது எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூச நட்சத்திரம். வாழ்க்கையே நிறைய ஒரு போட்டிகள், போராட்டங்கள், தடைகள் இது எல்லாமே தாண்டி தாண்டி வந்தவங்க யாருன்னா அந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். பூசத்துல பிறந்தவங்க இனிமே பொன்னான நேரமா வருது பாருங்க. உங்க ஆசையை எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. இனிமே எந்த ஒரு அஷ்டம சனி உங்களுக்கு தான் ரொம்ப பாதிச்சுச்சு, பூச நட்சத்திரக்காரங்க தான். இனிமே பாதிக்காது. பெருசா அங்கே பாதிப்பு இருக்கிறது வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அந்த பாதிப்பெல்லாம் குறைஞ்சு உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் மாற்றம், கணவனுடைய ஒற்றுமை, காசு பணம் கொடுத்த பணத்தை வாங்குவீங்க, எங்காச்சும் பணம் அந்த பணத்தை வாங்குவீங்க. நெருப்பு சம்பந்த தொழில், இரும்பு சம்பந்த தொழில், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், மெக்கானிக்கல் துறை, மருத்துவத்துறை இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. பூசத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரமா வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம் நடக்கலாம், திருமணம் நடக்கிறது, எல்லா நிகழ்வுமே நடந்துரும் உங்களுக்கு. இந்த வரக்கூடிய இந்த மே மாசம் சூப்பரான ஒரு ஆரம்பமே அற்புதமா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே புத்திசாலியான குணம் இருக்கும். பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் நல்லா சிந்திச்சு கெப்பாசிட்டி நல்லா பேசக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்கு. உங்க அறிவுக்கேத்த அனுகூலம் தேடி வருது. படிப்பு, கல்வி, ஞான அறிவு சூப்பரா கொடுக்குறாரு. கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இன்னும் உங்களுக்கு 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு நிறைய உடல் தொந்தரவு, மருத்துவ செலவு நிறைய இருந்துச்சு. கால் வலி, சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, நரம்பு சம்மந்த தொந்தரவு, ஏதோ உடல் உபாதைகள் கண்டிப்பா உண்டு. யாருக்கு? ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே இருக்காது. 10ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா அனுகூலமா இருக்கும். ஏன்னா அங்க நீர் ஸ்தலத்துல போய் உட்காந்துட்டாரு. இப்ப நீருக்கு ஒத்துக்கிறது, நீர் பிரச்சனை, கால் பிரச்சனை, கால் வலி, நரம்பு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தொந்தரவை கண்டிப்பா ஆயில் நட்சத்திரத்துல பார்த்துருப்பீங்க. இனிமே தொந்தரவு இருக்காது. ஒரு நிம்மதியான அனுகூலம் இருக்கும். இல்ல தந்தையோட உடலுக்கு உடம்பு பிரச்சனை இருந்திருக்கும், இதெல்லாமே இருக்காது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான அனுகூலத்தை கொடுப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. கணவன் ஒற்றுமை, தொழில் மாற்றம், வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மே மாசம் 10ஆம் தேதி வெற்றி பாதையா வருது, பாத்துக்கோங்க. வரக்கூடிய மே மாத பலன் கடகராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.